வேண்டியதை வரமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம், அம்மனுக்கு உகந்த ஒரு பரிகாரம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாஸ்து பெட்டி மாதிரி, வாஸ்து பெட்டியாக இருக்கும், காரிய சித்தியாக இருக்கும், பக்கபலமாக இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் பாதுகாப்பு இருக்கும். அதாவது விரோதியை அண்டை விடவே விடாது. நமக்கு ஒரு பெரிய ஒரு சர்க்கிள், ஒரு பாதுகாப்பு வளைய மாதிரி இந்த மஞ்சள் பரிகாரம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் என்ற குரலியை இயக்க செய்யும். அதாவது ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆக போகுது, இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது மகா பிரச்சனைகள் இருக்க போகுது, இல்லை உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு வந்து எந்த விதமான தீங்கும் இருக்காது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும்பொழுது அந்த மாதிரி இருக்கும். இந்த விரலி மஞ்சள் பரிகாரம் இது எப்படி செய்யணும்? வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பரிகாரம் மிக முக்கியமானது. வேண்டியதை வரமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம், அம்மனுக்கு உகந்த ஒரு பரிகாரம். அம்மனுக்கு முன்னாலே இதை செஞ்சு வச்சோன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து பூஜை அறை, அதேமாதிரி நம்மளுடைய கேஷ் பாக்ஸ், அதேமாதிரி நம்மளுடைய ஹேண்ட்பேக், இல்லை நம்ம போகக்கூடிய கார், இது மாதிரி எந்த இடத்துல வச்சாலும் சரி நமக்கு ஒரு சக்தியும் மிகப்பெரிய ஒரு பக்தியும் வந்து சேரும். இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதில் வந்து வெறும் விரலி மஞ்சளில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான். விரலி மஞ்சள் அந்த குச்சி மஞ்சள் இருக்கும் இல்லையா, அந்த குண்டு மஞ்சள் இல்லாமல் குச்சி மஞ்சள். இந்த குச்சி மஞ்சள் ரெண்டு எடுத்துக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு குச்சி மஞ்சள் இருக்கும். அந்த குச்சி மஞ்சளை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மஞ்சளை நல்லா ஒரு 3 வெத்தலையை நல்லா சுற்றணும். சுற்றி அதுக்கப்புறம் ரெண்டுலேயுமே இப்போ சுற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ ஒன்று ஒன்றா ஒரு ஒரு மஞ்சள்லையும் ஒரு ஒரு வெத்தலையை வச்சு சுற்றி அதுக்கப்புறம் ரெண்டாக அமுக்கி அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் நூலால் காப்பு கட்ட வேண்டும். அவ்வளோ, ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டு மஞ்சள்னு பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ப்ளஸ் மைனஸ் மாதிரி. இதை வந்து அந்த காலத்துலேயே செஞ்சு பலன் கண்ட ஒரு விஷயம். காரிய சித்தி, காரிய சித்தி, காரிய சித்தி. ஸோ அப்போது இந்த காரிய சித்தினா என்னங்க அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. காரிய சித்தினா நீங்கள் போகிற இது தடங்கள் இல்லாமல் சக்தியோடு நம்மளுடைய எந்த இஷ்ட தெய்வம் இருக்கோ அது கூடவே வந்து அதை வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்து அந்த தடங்கள் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து ஒரு ஆள் இருந்து நமக்கு கைட் பண்ண அப்படி இருக்குமோ அந்த மாதிரி அம்மன் அருளோடு செய்யக்கூடிய விஷயம் தான் காரிய சித்தி எப்பொழுதுமே. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன செய்யும்? காரிய சித்தியை கொடுக்கும், பாதுகாப்பை கொடுக்கும், எல்லையில்லா வரம். அப்போது எவ்வளோ மூலிகைகள் இருக்குது, மஞ்சளும் மூலிகை தான், மஞ்சள் மூலிகை. அப்போது இந்த விரலி மஞ்சள் பரிகாரம் இது எப்படி செய்யணும் என்னன்னு ஒன்று சிம்பிள் தான். அழகான வந்து பார்த்திங்கனாக்கா எந்த விதமான ஓட்டையும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கணும். உங்களுக்கே பிடிக்கும். இது வந்து நல்ல அழகாக ஸ்ட்ராங்கான மஞ்சள். அந்த ரெண்டு மஞ்சளையும் பார்த்திங்கன்னா வெற்றிலையில் வெற்றியை தரும் வெற்றிலையில் வச்சு மடித்து சுற்றி நம்ம மஞ்சள் நூலில் இறுக்கி காப்பு கட்ட போகிறோம். அதாவது சுற்றிட்டு இந்த பக்கம் எடுத்து சுற்றிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக போயிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அம்மனை நினைத்து நம்மளோட குலதெய்வங்களை நினைத்து செய்யும் பொழுது வீட்டில் எல்லா வகையான சக்திகளும் ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு விரலி மஞ்சள் பரிகாரம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாஸ்து பெட்டி மாதிரி, வாஸ்து பெட்டியாக இருக்கும், காரிய சித்தியாக இருக்கும், பக்கபலமாக இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் பாதுகாப்பு இருக்கும். அதாவது விரோதியை அண்டை விடவே விடாது. நம்மளை பற்றி யாராவது நெகட்டிவாக நினைக்கிறாங்க, இப்போ நம்ம இருக்கோம்னு கேட்டிங்கன்னா யாராவது ஒருத்தவங்க ஐயோ அவங்க வந்து இப்படிலாம் இருக்காங்களே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாக்களே நம்ம கிட்டக்கே வராது. நமக்கு ஒரு பெரிய ஒரு சர்க்கிள், ஒரு பாதுகாப்பு வளைய மாதிரி இந்த மஞ்சள் பரிகாரம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் என்ற குரலியை இயக்க செய்யும். அதாவது ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆக போகுது, இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது மகா பிரச்சனைகள் இருக்க போகுது, இல்லை உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு வந்து எந்த விதமான தீங்கும் இருக்காது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும்பொழுது அந்த மாதிரி இருக்கும். ஸோ எவ்வளோ பெரிய சிம்பிளான விஷயத்தை நம்மளோட சித்தர்களும் முன்னோர்களும் செய்து நமக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. தான் விரலி மஞ்சளின் பரிகாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஸோ இது மட்டும் கிடையாது, கேஷ் பாக்ஸில் போட்டு வைக்கலாம். அதேமாதிரி தூங்குற போது சில பேர் தூங்கும் போது நிறைய பிரச்சனைகள் இருக்கும், சரியாக தூங்க மாட்டாங்க, சில பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஏதாவது சிந்தனை சதா போயிட்டே இருக்கும். ஸோ மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் பிரச்சனை இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு ஒரு தலைமாட்டுக்கு மேலேயோ இல்லை பெட்ரூமுக்கு மேலேயோ நீங்கள் போட்டு வைக்கலாம், ஹாலில் போட்டு வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம். இந்த மாதிரி செல்ஃபில் இந்த மாதிரி பண்ணி எத்தனை வேணாலும் வைக்கலாம். இது இருக்கும் இடத்தில், அதான் சொல்லுவாங்க, யாம் இருக்கும் இடத்தில் சந்தோஷம் நிமலும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா கடவுள். அதே மாதிரி தான் இது இருக்கும் இடத்தில் அங்கே எந்த விதமான தீவனையும் இருக்காது, தீங்கும் இருக்காது, தீய சக்திகளும் இருக்காது. நூல் கட்டுறீங்க பார்த்தீங்களா, அப்போது நான் வந்து என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர வேண்டும், என்னுடைய பணப்பெருக்கம் அதிகமாக இருக்க வேண்டும், குழப்பம் இருக்கக்கூடாது, ஃபேமிலி நல்லா இருக்கணும், எல்லாத்தையும் நினச்சி கட்டி அது மாதிரி வச்சே போதும். நம்ம எதை நினைத்து கட்டுகிறோமோ அது நம் வீட்டில் கட்டி கொண்டிருக்கும். எதெல்லாம் நம்ம வேண்டாம்னு நினைக்கிறோமோ அப்படின்னு வச்சுக்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு பிரச்சனை வேணாம், எனக்கு எதை நினச்சி நம்ம வந்து வேண்டாம்னு நினைக்கிறோம் அது வேண்டாமல் போய்டும். அதாவது வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேணாம், அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ எதை நினைத்து நீங்கள் செய்கிறீர்களோ அது அதுவாக மாறும். சொல்லுவாங்களே, எதுவாக ஆகிறாயோ அதுவாவாய், அந்த மாதிரி தான் மஞ்சள் பரிகாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த வெத்தலை காஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுறது சார்? இது எவ்வளோ நாள் பயன்பாடு? இது வந்து 6 மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தடவை பண்ணி வச்சுட்டு அம்மன் நினைத்து நம்ம வச்சோம்னா 6 மாதம் வரைக்கும் இது ஒன்றா. நடுவில் ஏதாவது பூச்சி ஒடிச்சிச்சு, அட்டை மீஸ் ஓட்டை வந்துருச்சுனாக்கா நம்ம புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். எப்போ செய்யலாம்? இது வெள்ளிக்கிழமை அழகாக செய்யலாம். அம்மனுக்குரிய நாள், அழகான நாள். இந்த நேரத்தில் நீங்கள் நல்லா குளிச்சுட்டு குலதெய்வம் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள்லாம் வேண்டிட்டு நம்ம பூஜை ரூமில் உட்காந்துக்கிட்டு மனமுருக சரணாகதியோடு இது இந்த மஞ்சள் இரண்டையும் கட்டும் பொழுது அங்கே மிகப்பெரிய மாற்றம் வீட்டிலும் நடக்கும், உயிர் வாழும் கூட்டிலும் நடக்கும். ஸோ மிகப்பெரிய சக்தியை நம்ம கூடயே வச்சுக்கிட்டு போனோம்னா நமக்கு எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சில பேர் பயந்த கோளாறுகள் இருக்கும், எதுக்கெடுத்தாலும் பயப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு தலைவாணிக்கு அடியில் போட்டு வச்சிடலாம். அதேமாரி இப்போ வெளியில் போகிறதுக்கு பயப்படுவாங்க, அங்கே அது செஞ்சால் நடந்துருமோ இது செஞ்சால் நடந்துருமோன்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க கையிலலாம் ஒரு பேக்கெட்டில் போட்டு வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி பவர் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி இந்த நம்மளுடைய விஷயங்களுக்கு எங்கே நல்ல காரியங்கள் எடுத்து போனாலும் அங்கே நல்லது மட்டுமே நடக்கும். இதுதான் மஞ்சள் பரிகாரம். விரலி மஞ்சள் மிகவும் சிறப்பான ஒன்று. இது வந்து எல்லையில்லா சக்தி. அதுதான் அந்த காலத்திலே செஞ்சு தேரில் கொண்டு போயிருக்கிறாங்க. எங்கேயாவது முக்கியமான பெரிய பெரும் பிரச்சனைகளுக்கு கையில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, கையில் கட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கனாக்கா மஞ்சளில் மகிமையை பெருசாக பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இந்த விரலி மஞ்சள் மகிமை மிக சிறப்பானது, பொறுப்பானது, மிக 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 உயர்ந்த சக்தியை கொண்டது இந்த பரிகாரம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.